அன்புசால் உறவுகளே வணக்கம். அனகை ஆற்றங்கரை ஓரம் அமர்ந்திருக்கும் அழகு செல்வி Bala திரிபுரசுந்தரி வணங்கி ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசை. இன்றைக்கி நம்ம வந்து பூஜை முறைகளை பற்றி சொல்கிறேன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்னமோ தெரில, அன்னை அதை தடுத்துட்டாங்க. அன்னை பண்ணுற விளையாட்டில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியாமலே இருக்குது. அதாவது யாரும் சரியாக உணரல உணரல அப்படின்னு அவங்க பேசிகிட்ருக்காங்க. நான் பேசுகிறதே ஒரு பெரிய விஷயம்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை பேர் உங்களை உணர்றீங்கன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த பதிவை நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி பூஜை முறைகளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆனால் தெரிஞ்சுக்க முடியல. நேற்று என்னால் பேச விடாமல் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. அதுக்கும் ஒரு சோதனையாக தான் இருக்கும். ஆனால் கேட்ட வரம் கொடுக்கும் தேவி, என்ன உனக்குள் இருக்கும் தேவி, மகாசக்தி, மகாபராசக்தி, அத்தனைக்கும் அவள் தான் தலைவி, சித்தர்களின் தலைவி அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கமே. அந்த பாலாவை எப்படி உணர்றதுங்க? என்ன பூஜை பண்ணணும்? நிஜமாக எப்படி தான் பூஜை பண்ணணும்? எப்படி உள்ளுக்குள்ளே அவங்க போகணும்? அதை பற்றி நாம் பேச போகிறோம். அதுக்கு யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் கேட்கணுன்னு விஷயங்கள் இருக்கோ, அவங்க இறைவனுக்கு அதை முடிச்சுட்டு உள்ளே வாங்க. எனக்கு எல்லாமே தெரியும்னு சொன்னவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட போகலாம். ஆனால் நான் நிறைய விஷயங்களில் சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லாருக்குமே அது புரியல புரியல புரியலன்னு தான் எனக்கு பேக்ட்ராப்பில் பதில் வருது. அதனால் நீலகண்டர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்திடாதீங்க. வாங்க, இறைவனுக்கு முடிச்சுட்டு போகலாம். அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
ஆமாம் பாலாவின் சொந்தங்களே, என்னென்னா வைரம் தெரியுமா? வைரம் வைரத்தை வந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு முந்தி அது வைரம்னு தெரியாது. தங்கம் கூட அப்படித்தான். அது எடுக்கிறதுக்கு முந்தி சரி பண்ணுறதுக்கு முந்தி தங்கம்னு தெரியாது. வைரம் கருப்பாக இருக்கும், ஒரு கல் மாதிரி எங்கேயோ உள்ள உள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும் பாறைக்கு நடுவில். அதோடைய மதிப்பும் வீரியமும் யாருக்குமே தெரியாது. அதை எடுத்து நீங்கள் கழுவி வச்சாலும் தெரியாது. அது ப்ராப்பராக பட்டை தீட்டி சரியாக உட்காந்து அது ஜொலிக்கும் போது தான் அந்த வைரத்தோட தன்மை உலகத்துக்கெல்லாம் தெரிய வரும். அப்படித்தான் Bala. கோமேதக வைரம், கோஹினூர் வைரம், அவன் தான் Bala. அது யாருக்குமே புரியல. அதை விட்டுட்டு அங்கே போய் நிற்கிறேன் இங்கே போய் நிற்கிறேன்னு நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய வருத்தம் அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் எதுனா பித்தம் தெளியணும் பல விஷயத்துக்கு ஓடுறீங்க. அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு குறுக்கு வழியில் நிறைய விஷயங்களை பண்ணுறீங்க. அந்த அதர்வண வேதம் அந்த அந்த மாதிரி பிளாக் மேஜிக் வழியிலையும் சில விஷயங்கள் பண்ணுறீங்க. இந்த மந்திரத்தை மூணு நாளில் போட்டால் சரியாயிடுமா, அந்த மந்திரத்தை நாலு நாளில் போட்டால் சரியாயிடுமாலாம் கேட்குறீங்க. எனக்கு ஃபோன் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க, வர்றவங்களும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் சந்தித்த நபர்களில் பார்த்தீங்கன்னா, ஐயா சாமி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருங்க, ஒரு மூணு நாள் நாலு நாள் நான் பூஜை பண்ணுறேன், ரெண்டு தடவை ஒரு மூணு தடவை நான் வந்து வேணால் கோயிலுக்கு வந்துட்டு போயிடுறேன், எல்லாமே பிரச்சனை சரியாயிடும் எனக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லி கொடுத்தா கூட அதையும் கன்சிஸ்டன்சியே யாரும் பண்ணுறதில்ல. இப்போ இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோங்கிறது யாருக்குமே தெரியல. இதை பற்றி சிந்திக்க முடியாமல் எல்லாருமே இதை ஸ்கிப் பண்ணிட்டோம் போய்கிட்டோம், ஏதோ ஒரு விஷயம் போ வருதுன்னு சொல்கிறதும், எனக்கும் பாலாவை தெரியுமே, ஆ எனக்கும் பாலாவை தெரியுமே, நான் பத்து வருஷம் கும்பிட்றேனே அப்படிங்கிறதுனா இல்லை. ஒருத்தர் வந்தார், நான் பேசிக்கிட்டு இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்து ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வர ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாரு, அவருக்குள்ளே அந்த சொன்னாலே எப்போதும் வர கர்வமும் மானமும் மீறி போய் திடீர்னு வாழ்க்கையில் கொஞ்சம் ஒசந்து போய் நின்ட்டார். அவர்கிட்ட வந்து பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கெல்லாம் பாலாக்குள்ளே முந்தையே தெரியும், எனக்கெல்லாம் பாலாவை பற்றி முந்தையே தெரியும், ஏதோ உங்கள்கிட்ட நான் வந்தேன் அப்படின்னு ஒரு தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிற மாதிரி அன்னை முன்னாடியே பேசுகிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எவ்வளவோ தெரிந்திருந்தாலும் தன்னை முழுமையாக பூஜ்ஜியம் என்று காட்டிக்கொள்வனே தான் அன்னைக்கு பிடிக்கும். அப்படித்தான் இருக்க வேண்டும் இல்லையா? எவ்வளோ தான் நீங்கள் தெரிஞ்சிருந்தாலும், எவ்வளோ நீங்கள் படிச்சிருந்தாலும், தலைக்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தாலும் சரிதான், தலைக்கு மேலே நீங்கள் வந்து மந்திரங்கள் இருந்தாலும் சரிதான். என்ன உங்களை படைத்த ஆதிபராசக்திக்கு முன் சைபர் தான் ஐயா.
அது புரியாமல் பல பேர் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே தப்புன்னு இது மூலமாக தெரி இது வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது போட்டு புரிஞ்சுங்க. அதாவது அன்னையை கூப்பிட்றதுக்கு வந்து நீங்கள் அந்த மந்திரம் வேணும், இந்த மந்திரம் வேணும், நீங்கள் அப்படி பண்ணணும், இத்தனை தர சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். அந்த நம்ம ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருக்கேனே, இதுலேயே நான் பார்க்குறேன். இப்படி பண்ணால் வளைச்சிடலாம், அப்படி பண்ணால் வளைச்சிடலாம், அந்த மந்திரத்தை சொன்னால் இந்த அவுத்துடலாம், இதை அவுத்துடலாம், செல்வம் கொட்டிடும், இதெல்லாம் இல்லை. அதுமாதிரி உங்களுக்கு ஒரு லட்சம் மந்திரம் நான் சொல்லவா, ஒரு லட்சம் பரிகாரம் நம்ம சொல்லவா, நீங்கள் வீட்டுக்கு வாங்க. என்ன அதெல்லாம் இல்லையா? அந்த ஒரு லட்சம் பரிகாரம், ஒரு கோடி பரிகாரம், ஒரு கோடி மந்திரங்களுக்கு ஈடானவள் தான் Bala. அதை சரியாக கற்றுக்கிறதுக்காக தான் நான் அந்த பாலாவோட பூஜையை சொல்லணும்னு சொன்னேன். ஆனால் அந்த பூஜையை பற்றி யாருக்குமே எந்த விஷயமும் அக்கறை இல்லை. அவ்வளோதானே, ஏகதந்தம் சொல்லி கொடுத்துக்கிறாரு, சரியாக போச்சு அப்படின்னு எல்லாம் பேசுகிறீங்க. அந்த ஏகதந்தம் மந்திரத்தை வந்து ஒருத்தன் கேட்குறாங்க, இது சொன்னால் போதுமா, எல்லாம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னீங்களா இல்லையா? சொல்லுங்கள், ஒழுங்காக சொல்லுங்கள். ஒரு நாள் எப்படி கிடச்சிரும்? நீங்கள் பிறந்தோடனே ஒரு நாள்லேயே வளர்ந்து பெரிய வயசு வந்துட்டீங்களா? இல்லை இல்லை. அப்போது இப்போ தானே என்னோட பேச்சை கேட்குறீங்க, இப்போ தானே ஏகதந்தம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், இது வரைக்கும் தெரியாது இல்லை. அந்த மூணு எழுத்து மந்திரம் இது வரைக்கும் தெரியாது இல்லையா? இனிமேல் சொல்லுங்கள். அடுத்தது மூணு எழுத்து மந்திரம் கற்றுக்கலாம், ஐம் க்ளீம் கற்றுக்கலாம். என்ன பண்ணுறது? அதுக்கு ஸ்ரீ வித்யாவோட விஷயங்கள் வேணும், பர்மிஷன் வேணும். அது இங்கே கொடுத்தா தானே கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாருமே வந்து சர்வலட்சியமாக இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை உணர்றது எங்கே, பேசுகிறது எங்கே, செய்கிறது எங்கே? நம்ம வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாம் உணர்ந்துக்கிட்டு நம்மள நம்மளுக்குள்ள கஷ்டங்கள்லாம் விட்டு வெளில வர்றது எப்போ? அப்போது போ, பழகி போச்சு போ, இதுதானே கஷ்டங்கள் பழகி போச்சு, இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு தான் இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அத்தனை பேருமே இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணும்போது எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, வீட்டில் பொண்டாட்டி பிரச்சனை, மனைவி பிரச்சனை, மனைவினா பொண்டா புருஷன் பிரச்சனை, புருஷன்னா மனைவி பிரச்சனை, பிள்ளைங்க சரியில்லை, ஸ்கூலில் நாலு தடவை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியல, இந்த எக்ஸாம் பெரிய எக்ஸாம் எழுதினேன் நான் பாஸ் பண்ண முடியல, டாக்டர் சீட் கிடைக்குமா என்ன, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பெரிய வேலை கிடைக்குமா, அந்த பில்டிங் எனக்கு அடுத்த பில்டிங் வாங்க வேணாம், ரெண்டு கார் வாங்க வேணாம், என்ன அப்படிலாம் கேட்குறாங்க. ஒருத்தர் வந்தார், இந்த கோவிலுக்கு வந்தார். வரும்போது என்ன கோரிக்கை வச்சு வந்திருக்காருன்னா கார் வாங்கணும்னு கோரிக்கை வச்சு வந்திருக்காரு. அது ரொம்ப ஈஸியாக நடந்து போச்சு, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நடந்து போச்சு. அது எனக்கு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நினச்சிட்டா இவ்வளோ தானா, இது இவ்வளோ ஈஸியாக நடந்து போச்சே அப்படின்னு என்ன பண்ணார், டக்குன்னு என்ன பண்ணார், ஒரு ஒரு மாதம் ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்ணார், அந்த காரு கார் வாங்கணும்னு நினச்சாலே Bala வாங்கி கொடுத்துறாளா அப்படின்னு என்ன பண்ணார், டகால்னு அந்த ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு வாங்கின காரை தூக்கி டப்புன்னு பாதி விலைக்கு விற்றுட்டு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா கார் வாங்கிட்டு வந்துட்டார்.
என்ன கார் வாங்கிட்டு வந்து Bala கார் கார் கொடுத்துச்சு அப்படிங்கிறார் ஒருத்தர். வாங்கி கொடுத்துச்சு, Bala வந்து அடைச்சிடணும்னு. அப்போது அதை ஒரு மாதத்துக்கு ம முப்பதாயிரரூவா டியூ கட்டணும். இது Bala கட்ட சொன்னாங்களா அப்படி நினச்சிக்கிட்டார் அவர். நான் அதையும் சமாளித்து Bala வந்து கொண்டு வந்து கொடுத்துருச்சு தான். ஆனால் பாதியில் கர்ம வினைகளும் அவர் பீடத்தை புரிஞ்சுக்காத தன்மையும் என்ன ஆச்சுன்னா பல சிக்கல்களை லேசாக உண்டு பண்ணி விட்டுருச்சு. இப்படி Bala எல்லாம் சொல்லுது அது சொல்லுது நீங்கள் நினச்சிக்க கூடாது. அது வந்து ப்ராப்பராக எல்லாருக்குமே எல்லாமே தெரியணும். நிறைய விஷயங்கள் Bala பண்ணியிருக்கு. நான் சொல்லிக்கிட்டு போவேன், அது பாட்டில் சொல்லிட்டு போகல. அது வந்து அது வந்து அனுபவிச்சவங்க வாயிலாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் அனுபவிக்கணுன்னா நீங்கள் உணரணும், உட்காரணும், அமைதியாக இருக்கணும். நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தணும். நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. அனகைப்புத்தூர் Bala கோயில் தான் இருக்குன்னு சொல்ல வரல. Bala எங்கேயும் இருக்கிறா. தமிழ்நாட்டில் ஒம்பது இடத்துல வரேன்னு சொல்லியிருக்காங்க. பல இடங்களில் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டு மூணு இடம் தெரியும். நம்மளுக்கு தெரியும், அந்த சம்பாகம் தெரியும், பாண்டிச்சேரி தெரியும், அப்புறம் அங்கங்கே இருக்காங்க, திருவண்ணாமலை இருக்காங்க, அங்கே இருக்காங்க இருக்காங்க தெரியும். ஒம்பது இடத்துல பர்மனெண்ட்டாக வந்து Bala உட்கார போகிறாங்க. அது மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் தெரியலையே உங்களை எல்லாருக்குமே. என் Bala உங்கள் Bala, என் ஊர் Bala உங்கள் ஊர் பாலான்னு பேசிக்கிறீங்களே, உங்களுக்குள்ள Bala இருக்கே, அதை பார்த்தீங்களா நீங்கள் யாராச்சும்? பார்க்கல. கை கோத்துட்டு Bala உங்களுக்குள்ள உட்காந்துருக்குதே, அதை பார்த்தீங்களா? அதை பார்க்க மாட்டேங்கிறீங்களே. அந்த Bala கோயிலுக்கு போனேன், இந்த Bala கோயிலுக்கு போனேன், இந்த ஊருக்கு போனேன், அங்கே ஒரு Bala இருக்குது, இங்கே ஒரு Bala இருக்குது. இல்லையா, உங்களுக்குள்ள Bala இருக்குதுயா, அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்துட்டு அடுத்த விஷயத்துக்கு நீங்கள் வாங்க, எல்லாமே சரியாயிடும். சரிங்களா? நான் அதனால் முதல்ல என்ன செய்யணும், பாலாவை நீங்கள் வளைக்கக்கூடாது. மந்திரம் போடுற, மாயம் போடுற, அந்த சக்தி கொடுக்குறேன்னு வளைக்கக்கூடாது. இது ஏன் இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன். இது உங்களுக்கு இப்போ கேட்க சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் உட்காரும்போது எப்படி நான் கொண்டு வர்றதுன்னு தெரியல. அப்போது ஒரு நண்பர் வந்தார், நல்ல ஒரு மாதிரியே வந்தார், பெத்த படித்தவர்னு சொன்னார் என்கிட்ட. சரின்னு சொன்னேன். நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், பார்த்த உடனே தீயை வர வைப்பேன், அப்படி பண்ணுவேன்னாரு. சரிங்கன்னாரு. நல்ல ஒரு மாதிரி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன பண்ணார், ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்து சொல்லுங்கன்ட்டார். சொன்னீங்கன்னா Bala அவங்கள்ட்ட வந்து அப்போ ஒட்டிக்கும், நீங்கள் அப்படி வரணும். என்னை வந்து ஆசை கேட்டார். நான் அது சும்மா அந்த பழைய சாப்பாட்டுக்கு அலையிற ப பிச்சைக்கார மாதிரி அந்த அளவுக்கு அவ்வளோ வெறித்தனமாக பசியில் இருக்கேன். நான் வந்துட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அரைக்கோணத்தை கட்டிட்டு உட்காந்துருக்கிறேன். அப்போ என்ன, இந்த மந்திரம் எனக்கு பெரிய லட்டு மாதிரி இருக்குமா, எனக்கு ஒரே அளவும் தெரியாது எனக்கு. அப்போது நான் வேறு வேறு ஒரு சூழ்நிலையிலேருந்து இந்த சூழ்நிலை தள்ளப்பட்டதுனால எதுவும் தெரியாது. ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் கொடுத்துட்டாருன்னு அந்த மந்திரம் சொல்லும் போது ஒரு ஒரு ரெண்டே மா ஒரு ரெண்டே வாரத்தில் எஃபெக்ட் வேறு மாதிரி வருது.
அப்புறம் தான் அழுவ ஆரம்பிச்சிட்டேன். இது ஏன்னா என்னம்மா இப்படி பண்ணுற, என்ன விட்டு ஏமா இப்படி போகிற, இப்படிலாம் எனக்கு அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமேல இன்னொருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, இது யார் கொடுத்தா, இந்த மந்திரத்தை நீங்கள் ஏன் படிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தில் இதுக்கு அர்த்தம் வந்து விலகி போடுறது, தூக்கி போடுறது, கட்டு போடுறது, வேறு மாதிரி மந்திரமாச்சு, இது உங்களை உள்ளதெல்லாம் துரத்தி விடுற மந்திரமாச்சு, யார் கொடுத்தான்னு சொல்லும்போது தான் Bala தான் அனுப்பிச்சிருக்காருன்னு நினச்சிட்டு அந்த அதை அவாய்ட் பண்ணேன். இப்படியும் பல விஷயங்கள்லாம் நடந்துடும். ஏன்னா புரியுதுங்களா? அதனால் வந்து எதுவும் நடக்கக்கூடாது, உங்களுக்குள்ளே தெய்வம் இருக்கிறது நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் புரிஞ்சுங்க, புரிஞ்சுக்கிட்டு கூடவே வாங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நான் ரெண்டு மூணு சேனல், ஆன்மீக சேனல் மட்டும் இல்லாமல் செய்தித்துறை சேனல் இருக்குது எனக்கு, வேறு சீக்ரெட் சேனல்னு ஒரு சேனல் இருக்குது, நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன். கவிதைக்கு ஒரு சேனல் எல்லாம் வச்சுருக்கேன். இருந்தாலும் இந்த ஆன்மீக சேனல் இவ்வளோ சீக்கிரம் வந்து கொண்டு போய் எல்லா மக்களும் பரப்பி விடணும்னு சொன்னது Bala தான். இன்னொரு நல்ல விஷயம் நான் சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருக்கு. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா அந்த டேஷ்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா அதில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும், தேங்க்ஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் பாலாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், Bala கோவில் கட்டணும்னு நினைக்கணும், அது ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் பெருசாக செய்ய வேணாம். அந்த தேங்க்ஸுங்கிற பட்டன் அழுத்திங்கன்னா நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா அப்படி ஏதோ அம அமௌண்ட்டு வரும். அதை நீங்கள் வந்து ஜிபேயில் பண்ணி விடலாம். ஜாயின்ங்கிறது பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ், நீங்கள் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை மெம்பர்ஸ் ஸ்பெஷல் மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அவங்களுக்காக இந்த ரகசியமான சொல்ல ரகசியமான சொல்ல முடியாது, முக்கியமான பதிவுகளை அதை புரிஞ்சுக்கிட்டவங்க அத்தனை பேருக்கும் பதிவுகளை சொல்லி பூஜை முறைகள், விஷயங்கள், எப்பப்போ லைவ் வருது, எப்பப்போ பேச போகிறோம், இது எல்லாத்தையும் நம்ம பர்சனுக்குள்ளே ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்களில் நிறைய பதிவுகளை நம்ம போட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். அது மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிங்க, ஜாயின் பண்ணிட்டு அழுத்தி ஜாயின் பண்ணுங்க, எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறமேலே தேங்க்ஸுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா அது பாலாவோட டேரெக்டாக வந்து நிற்கும். ஏன்னா நூறு டாலர் சேரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க மானிட்டேஷனுக்கு அப்புறம், எனக்கு தெரியாது அதெல்லாம் கேட்ட பிறகு சொன்னாங்க. அதனால் வந்த பிறகு தான் செய்ய முடியுமா, அது பற்றி வரேன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் ஹெல்ப் பண்ணுங்கன்னா நான் Bala மூலியமாக கேட்டுக்கிறேன். நான் இதுவும் அந்த ஒரு சிறு துளி கூட அந்த அன்னதானத்துக்கு போகலாம். இன்றைக்கி அன்னதானம் இன்றைக்கி பண்ணுவோம், யாகம் நைட்டு பண்ணுவோம். இதுக்கு மாதம் மாதம் செலவு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா செலவாகிட்டு தான் இருக்குது. அது எப்படியோ Bala கொடுத்துட்றாங்க. நானும் யார்கிட்டையும் நம்ம கேட்குறதில்ல. ஆனால் இப்படி கூட அந்த நீங்கள் அனுப்புகிற காசு செலவாகலாம் இல்லைங்களா? அதனால் இதுவரைக்கும் கேட்டிருந்த உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து இந்த பாலாவுடைய பூஜைக்கு நீங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டிங்கன்னா இதுக்கு முந்தி நான் லைவ் ஒன்று போடுறேன். இந்த லைவில் எத்தனை பேர் நான் காலைல எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கொடுக்குறீங்களோ அத்தனை பேருக்குமே நான் தனியாக ஒரு லைவ் போடுறேன்.
அந்த லைவ் வந்து அதுக்குள்ளே மெம்பர்ஸ் சேர்ந்துட்டிங்கன்னா மெம்பர்ஸுக்கு மட்டும் போடுறேன். இல்லைன்னா வந்துட்டு ஸ்பெஷல் ப்ரோக்ராமாக நான் ஒரு ப்ரோக்ராம் லைவ் போடுறேங்க. அந்த லைவில் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா காலையில் என்ன செய்யணும், எப்படி எந்திரிக்கணும், என்ன செய்யணும், எப்படி போகணும் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். அதுக்கு முந்தி நீங்கள் காலையில் எந்திரிக்கிற முறையை நீங்கள் வந்து கற்றுக்குங்க. நான் அஞ்சு மணிக்காச்சும் எந்திருங்க. எந்திரிச்சு ஒரு மணி நேரம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ, ஜஸ்ட்டு காலார வாக் பண்ணுங்கள், சுவாசிங்க, ப்ரீத்திங் பண்ணுங்கள், மூஞ்சி கைங்க கழுவுங்க, உங்கள் உள்ளங்கையை பாருங்கள், உங்கள் மூஞ்சி கண்ணாடியில் பாருங்கள், சூரியனை பாருங்கள், தண்ணியை பார்க்கணும், அதையும் பார்த்துருங்க. பார்த்துட்டு இப்படி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு அரச மரத்தை, வேப்ப மரத்தை, அந்த மாமரத்தை, ஏதாச்சும் மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த நெல்லி மரம், இப்படி மரங்கள் இருந்தால் மரங்களை உத்து பாருங்கள். ஆலமரம், இப்படி மரங்கள் இருந்தால் அந்த மரங்களை உத்து பாருங்கள். இந்த பூஜை இந்த முறைகளை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ. நம்ம அடுத்தது லைவுக்குள்ளே போயிடலாம். போன பிறகு நம்ம வந்து பல விஷயங்களை பேச ஆரம்பிக்கலாம். லைவுக்குள்ளே போகிறதுக்கு முந்தி நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கணும். நீங்கள் தொடர்ந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, உண்மையிலேயே வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் வந்து லைவில் வரலாம். அந்த நம்ம டேஷ்போர்டில், பாலாம்பிகை பீடம் டேஷ்போர்டில், யூடியூப் டேஷ்போர்டில் வந்து அந்த ஜாயின் பட்டன் இருக்கும். அதை முடிஞ்சால் அழுத்தி சரி பண்ணி வா ஜாயின் பண்ணிங்க. மெம்பர்ஸில் பல வ- வழிமுறைகள் இருக்கும். அப்புறம் வந்து சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு thanks போட்டிருக்கும், அது பட்டன் இருக்கும். அதை அழுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. ஜிபேயில் சின்ன அமௌண்ட்டு, அது எல்லாமே உங்கள் நல்ல காரியங்களுக்கு தான் பயன்பட போகுது. அது கொஞ்ச நாள் கழிச்சு தான், இப்போ உடனே வராது, கொஞ்ச நாள் கழிச்சு வரும். சரிங்களா? இது எல்லாமே ஒரு சிறு துளி சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான். இந்த அன்னதானத்தை பற்றி நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா போன பதிவில், குருநாதர் அன்னதானம். அதுவும் வந்து என் குருநாதர் சொன்னது தான் அந்த விஷயங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அன்னதானத்தை நிப்பாட்டவே இல்லை. இந்த அன்னதானம் வந்து மக்கள் அன்ன மக்கள் யாகம், மக்கள் அன்னதானம் உங்களுக்காக தான். எங்களுக்கு எல்லாருக்கும் புண்ணியம் வரணுங்கிறதுக்காக அந்த யாகம் பண்ணுறோம், அன்னதானம் போடுறோம். தனிப்பட்ட முறையில் கிடையாது, புரியுதுங்களா? நீங்கள் பண்ணுறதா தான் ப்ரேயரை கொண்டுச்சிட்டு இந்த அன்னதானத்தை ஆரம்பிப்போம். நான் அந்த லோகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்கள் சார்பாக இத்தனை ஜீவன்களுக்கு நம்ம சோ சாப்பாடு போடுறோம் அப்படின்னு தான் நான் போடுவோம். சரிங்களா? அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. தெய்வாம்சங்கிறது சாதாரண விஷயம்லாம் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ போனால் வந்துடும், நாலு மந்திரத்தை போட்டால் வந்துடும், நாலு காசு போட்டால் வந்துடும், நாலு பரிகாரம் போட்டால் வந்துடும், நாலு சாமியாரை பார்த்தா வந்துடும், நாலு ஜோசியரை பார்த்து புக்கை புரட்டினா இங்கே போ அங்கே போன்னு சொன்னால் வந்துடும், அங்கே போ இங்கே போ சொன்னால் வந்துடும் தான். இங்கே போ அங்கே போங்கிறப்ப அலைவுங்க பார்த்தீங்களா? நீங்கள் கார் எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு இல்லைன்னா ட்ரெயின் புக் பண்ணி பஸ் பண்ணி அலைவுங்க பார்த்தீங்களா? அதுக்கு எத்தனை ஆயிரம் செலவாகும் தெரியுமா? அத்தனை ஆயிரம் செலவாகுதுல ஒரு ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்ல, அன்னதானம் போடலாம்ல, நல்ல காரியம் செய்யலாம்ல, நாலு பேர் நோட் புக் வாங்கி கொடுக்கலாம்ல, ஒரு பேனா வாங்கி கொடுக்கலாம்ல. அதை செய்யுங்க, Bala உங்கள்கிட்ட வருவா. சரிங்களா? அதனால் என்னன்னைக்கும் Bala உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் பரோபகாரியாக இருக்கணும்.
நாலு பேர் நல்லது செய்யணும். தாங்கிற கர்வம் பிடிக்கக்கூடாது. எனக்கு தான் தெரியும்னு சொல்லக்கூடாது, எனக்கு தான் எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து ஏளனம் பண்ணக்கூடாது. அவருக்கு தெரிஞ்ச என்ன கிழிஞ்சிட போகுது, எனக்கு தெரியாது என்ன அவருக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாது, எல்லாருமே கடவுளுக்கு தெரியும். கட்டுறது கை மண் அளவு, கல்லாதது உலகளவு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான். அதனால் எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறவன் வந்து அடிமுட்டாள்னு நான் அன்றைக்கி சொல்லுவேன். எனக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த ஐயா அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லாதீங்க. Bala வந்து ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு புள்ளியிலேருந்து தான் Bala ஆரம்பிக்கிறாங்க. இத்தினோண்டு புள்ளி தான் Bala ஆரம்பிக்கிறது. அந்த புள்ளியிலேருந்து தான் உலகளாவிய பிரபஞ்சத்துக்கு அரசி ஆகுறாங்க. இப்போ எல்லாமே ஒரு புள்ளியில் அடக்கம். அதுவும் மிகப்பெரிய ரகசியம். அதெல்லாம் நம்ம பேச போகிறோம். அதனால் வந்துட்டு காத்துருங்க, தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து பேசுங்க, நல்ல விஷயங்களை பேசணும். அப்போ வாழ்க்கையில் ஒரு நாளுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நல்ல விஷயங்களை பேசுகிறதுக்கு ஒதுக்குங்க. நான் ஹரிபரியாக அலைஞ்சிட்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. நாங்கள் என்ன பண்ணுறது, அழைக்கணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், போகணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இருக்கட்டும். எல்லாத்துக்கும் மேலே அவங்க அச்சாணி ஒன்று இருக்குது, ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்துக்கு இருபது நிமிஷம் செலவு பண்ணுங்க. காஞ்சி பெரியவா சொல்லியிருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷமாக செலவு பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க. குளிக்கிறீங்க, போகிறீங்க, சாப்பிட்றீங்க, பைக்கில் போகிறீங்க, சப்போஸ் கார்லேயும் பைக்லேயும் போகிறீங்க, திடீர்னு டிராஃபிக் ஆகிடுது, ஒரு மணி நேரம் நிற்கிறீங்க, அரை மணி நேரம் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிறீங்க, அரை மணி நேரம் கழிச்சு போகிறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? நினச்சிப்பாங்க. இந்த அரை மணி நேரம் கடவுளுக்கு செலவு பண்ணுங்க. யாராச்சும் ஒரு நாள் தினம்தோறும் கடவுள்கிட்ட போய் பத்து நிமிஷம் தொடர்ந்து நின்று இருக்கீங்களா? சில பேரை தவிர, நான் சில எல்லாரையும் சொல்ல வரல, சில பேர் செய்வாங்க, இது குறைமாக நினச்சிருக்காங்க. நான் தொண்ணூறு சதவீதம் பேர் செய்கிறதில்ல. செஞ்சுருக்கீங்களா? செஞ்சு பாருங்களேன், உங்கள்கிட்ட Bala வந்துடுவாங்களே. ஏன் செய்கிறதில்ல? தேடி வருவாங்க, புரியுதுங்களா? உங்களை குலதெய்வம் வரும். யார் இல்லை உங்கள் தெய்வம் யார் தெய்வம் வருமோ அது வந்து கூட வந்து வாசலை வந்து கதவை தட்டுறோம். தட்டுறதை நான் சொல்லி கொடுத்து தட்டுனதை நான் பார்த்துருக்கேன். அந்த பதிவு கூட நான் அடுத்த வருஷங்களுக்கு அடுத்த வரும் பதிவுகளில் போடுறேன். ஒரு ஒன்றுமே தெரியாத ஆன்மீகம் இல்லாத ஒரு நாத்திகவாதி வீட்டில் போய் கதவை தட்டியிருக்காங்க. அவங்க அவர் ஆச்சரியப்பட்டு போயிட்டார். நான் தெரியுதுங்களா? அப்படி நாத்திகவாதி ஒரு ஸ்டோரி கூட அடுத்து நான் பதிவில் நான் போட போகிறேன், கேட்டு வாங்க. இப்படிலாம் இருக்குது பாலாவோட அதிசயங்கள், புரியுதுங்களா? கடவுள் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, Bala இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. Bala இல்லைன்னா நீங்களே இல்லை, புரியுதுங்களா? உயிர் ஆத்மா அணுவுக்குள் அணுவாக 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 Bala இருக்கிறாள், சிவத்துக்குள் அணுவாக Bala இருக்கிறாள். அதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் மறுபடியும் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம பேசணும். என்ன அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். நான் மறுபடியும் கேட்குறது என்னென்னா, நான் வந்து எனக்காகலாம் கேட்கல.
நான் என்னுடைய ரொட்டீன் லைஃப்பை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எப்படி தான் ஜாதக அமைப்பில் இருந்தாலும் என்ன தான் கஷ்டங்கள் இருந்தாலும் Bala வந்து அதை வந்து லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு கொண்டு போயிட்டுருக்கா லைஃப்பை. அதுக்கு நான் சந்தோஷப்பட்டு அவளுக்கு அம்மாவுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? என்ன கஷ்டம் வந்தாலும் ஏன் கஷ்டம் கொடுத்தேன்னு நினைக்கிறதுக்குள்ளே, தம்பி இதுக்கு தான் கஷ்டம் கொடுத்தேன், ஐயா உனக்கு இதுதான் கஷ்டம் கொடுத்தேன், அப்பா உனக்கு இதுதான் கஷ்டம் கொடுத்தேன் அப்படின்னு தோளில் தாங்கி போட்டு பண்ணுற அளவுக்கு அன்னை Bala எனக்கு இருக்கும்போது அவள் இருக்க எனக்கு பயமேன் சொல்கிறா பாருங்க, நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறப்போ எந்த பயமும் இல்லை. அதே மாதிரி நீங்களும் வாங்க, வந்தீங்கன்னா உலகளாவிய செல்வி, உத்தம செல்வி Bala திரிபுர சுந்தரி நிச்சயமாக உங்கள் இல்லத்திலும் வந்து குடியமருவாள், உங்கள் உள்ளத்திலும் வந்து குடியமருவாள். நான் கேட்ட வரத்தை சர்வ நிச்சயமாக கொடுப்பாள். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. உங்களுடைய ஆயுளுக்கு எந்த பங்கமும் வராமல் பார்த்து கொள்வாள். நீங்களும் உங்களுடைய செல்வங்களும் மகமேற இருப்பதற்கு அவள் நிச்சயமாக மன்றாடுவாள். அத்தனை தேவர்களையும் தேவிகளையும் உங்களுக்காக வரவழைப்பார். எல்லாம் பொய்யல்ல, பொய்யல்ல. ஆதிசக்தியால் முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. இறங்கி போகவும் முடியும், எல்லாவற்றையும் காக்கவும் அவளால் முடியும். அதனால் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்குள் இருக்கும் வாலையை வரவழையுங்கள். இதைத்தான் சித்தர்கள் செய்தார்கள். புரிந்து கொள்ளுங்கள். அஷ்டமா சித்திகளை ஆகாச மந்திரம் போட்டு சித்தர்கள் பெறவில்லை, அருந்தவம் இயற்றினார்கள். அருந்தவம் இயற்றினார்கள் அருப்பெரும் ஜெய் செல்வியை உணர்வதற்கு. அப்படி வாலையை உணர்ந்த பிறகுதான் பல விஷயங்கள் அதிலிருந்து உணர்ந்தார்கள் என்பதை எல்லாரும் உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சித்தர்கள் சித்தர்கள் என்றால் இங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் அலட்சியம் காட்ட வேண்டாம். ஒவ்வொருவருக்குள்ளும் Siddher இருக்கிறார். ஒவ்வொருடைய பார்வையும் சித்தர்கள் பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் சரியாக இருக்கும் பொழுது உங்கள் நோக்கி வருவதை நிச்சயமாக இங்கே பார்க்கலாம். இது ஆன்மீகத்தை உணர்ந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் சர்வ நிச்சயமாக தெரியும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே நண்பர்களே, எதற்கெல்லாமோ நேரம் ஒதுக்கும் நல்ல உள்ளங்கள், ஆன்மீக செல்வங்கள், வாழ்க்கையில் உயர வேண்டும் நினைப்பவர்கள் நிச்சயமாக வாருங்கள். அன்னை வாழையின் கரம் பிடியுங்கள். சித்தர்களின் வழிமுறைகளை பின்பற்றுங்கள். நீங்கள் சித்தர்களின் வழிமுறையை பின்பற்றும் பொழுது செல்வங்களே என்று சித்தர்கள் உங்களை அரவணைப்பதை காண்பீர்கள். நிச்சயமாக அன்னை வாழையை நோக்கி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்குள்ள அத்தனை குறைகளையும் உங்களுக்கு தெரியாமலே நீக்கிவிட்டு உங்களை புது மனிதனாக்குவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகவே உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நிச்சயமாக உணர்வுகள் நினைத்து கொண்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். அற்புதங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருப்போம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். உங்கள் குடும்பமும், குழந்தைகள், சக நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் அத்துணை பேரும் சகல சௌபாக்கியம் இருக்க வேண்டும் என்று அன்னை வாழையை பிரார்த்தித்து இந்த நான் பதிவை முடிக்கிறேன்.
பதிவை மீண்டும் பார்ப்பதற்கு நம் சேனலை மறுபடியும் சொல்லுகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரிவிங்க. அன்னை வாழையின் புகழை நாம் நிச்சயமாக, நமக்குள் இருக்கும் வாழையின் புகழை நிச்சயமாக நான்கு பேருக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து.